சுற்றுச்சுவர் ஏறி குடிக்கிற குடிகார கூட்டம் அல்ல. தலைவர் பெருமக்கள் பேசிக்கொண்டிருக்கிற போது சீட்டு விளையாடுகிற நாதாரிகள் கூட்டம் அல்ல நாங்கள்.
மரத்தை பிடித்து தொங்குவதும் மின்கம்பிகளை பிடித்து தொங்குவதும் உயரமான கோபுரங்களில் ஏறும் கூட்டமா சார்?
தலைவர் அழகாக சொன்னாங்க, நீ இறங்கு உனக்கு முத்தந்தாரேன்னு சொன்னாங்க, தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக ஒருத்தர், கொள்ளைப்புற செயலாளர் புகழேந்தின்னு ஒருத்தர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்குலாம் வெக்கமல்ல, நாட்டில் சூடு சொரணை இருக்கா? என் தலைவன் கேட்ட கேள்விகளுக்கு பதில சொல்லுங்கய்யா. வெற்றி வாகை சூடுவதற்காக இன்றைக்கு தலைவருடைய பேச்சு எழுச்சி மிக பேச்சில் அப்படியே கதறீங்களே பதறீங்களே எதுக்குன்னு அடித்து நொறுக்குகிற இடமாக இன்றைக்கு ஈரோடு மாநகரம் குலுங்கி இருக்கிறது என்றால் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பொருட்டே இல்லை அவங்கெல்லாம், ஒரு பொருட்டே இல்லை. அப்புறம் ஏன் பேசுகிறீங்க எங்களை பற்றி? நாங்கள் தான் பொருட்டே இல்லை இல்லை உங்களுக்கு.
நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெகவினுடைய ஆதரவாளர் திரு முகில் வீரப்பன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்றைய தினம் இந்த விஜயனுடைய பேச்சு தான் வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு வருது. குறிப்பாக மங்களகரமாக மஞ்சள்ல ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் பேச்சு எப்படி பார்க்குறீங்க சார்?
அள்ளுச்சில்லுகள் அலறுகிறது, போட்டியில் இல்லாதவர்களெல்லாம் பதறுகிறார்கள். வாழைத்தார் திருடர் கூட்டம் அல்ல வசைபாடி செல்வதற்கு. சுற்றுச்சுவர் ஏறி குடிக்கிற குடிகார கூட்டம் அல்ல. தலைவர் பெருமக்கள் பேசிக்கொண்டிருக்கிற போது சீட்டு விளையாடுகிற நாதாரிகள் கூட்டம் அல்ல நாங்கள்.
மரத்தை பிடித்து தொங்குவதும் மின்கம்பிகளை பிடித்து தொங்குவதும் உயரமான கோபுரங்களில் ஏறும் கூட்டமா சார்?
தலைவர் அழகாக சொன்னாங்க, நீ இறங்கு உனக்கு முத்தந்தாரேன்னு சொன்னாங்க, தெரியுமா?
ம்
தொண்டை என்ன செஞ்சான்? கீழே இறங்கினான். அதான் எங்கள் கூட்டம்.
ம்
சரக்கடிக்கிற கூட்டம் அல்ல, அதுவும் பனியனை போட்டுக்கிட்டு சரக்கடிக்கிற கூட்டம் அல்ல. சதிகார கூட்டத்தை இன்றைக்கு தவிடுபொடியாக்கி இருக்கிறார் ஈரோடை மண்ணில்.
ம்
எப்படி? தீரன் சின்னமலை உலாவிய தேசத்தில், கொடிகாத்த திருப்பூர் குமரன் போராடிய புண்ணிய தேசத்தில். அழகாக சொன்னாங்க தலைவர்,
ம்
பால் வித்த காசும் தயிர் வித்த காசும் மோர் வித்த காசும் உண்டியல்ல நிறைய நிரம்பி கிடக்கு, நீ எண்ணுகிற எண்ணத்தை நிறைவேற்றிக்கொள் என்று ஒரு தாய் சொன்னதாக ஒரு வரலாறை பதிவிட்டு கலிங்கராயன் அணையையும் கலிங்கராயன் வாய்க்காலையும் பற்றி பேசுகிற பேச்சு ஈரோடை மண்ணில் மஞ்சளோடு தொடங்கியிருக்கிறது என்றால் எங்கள் கொடியினுடைய முதல் நிறம் மஞ்சள்.
ம்
இன்னொன்று தெரியுமா? பெட்டிக்கடைகளுக்கு மஞ்சள் தெளித்தாலும் வியாபாரம் நடக்காத இடத்துல மஞ்சளே தெளிக்காத கடையாக இருக்கிற குடிகாரர் கடைகள் ஒரு நாளைக்கு கோடி ரூபா வருமானம் வருது. கொள்கை தலைவன் ஈரோட்டு கிழவன் வெண்ணிற தாடி கொண்டு கண்ணிலே கண்ணாடி அணிந்து கைத்தடியை கையிலே வைத்து கொண்டு காலம் முழுவதும் சிறுநீரகச் சட்டியை ஏந்தி கொண்டே தன் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் சேரிகளுக்குள்ளும் கொண்டு போய் சேர்த்த மகத்தான மாபெரும் தலைவன் பெரியாரின் பிறந்த புண்ணிய தேசத்தில் மஞ்சளும் மஞ்சள் பூவாக காட்டுகிற சூரியகாந்தியும் விளைகிற செம்மண் காட்டில் சிலிர்த்து போயிருக்கிறது கொங்கு மண்டலம். எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். எழுதி வச்சுக்கோங்க,
26ல வந்துருவாருங்கண்ணா.
கொங்கு மண்டலம் எல்லாமே எங்களுக்கு தான்.
ம்.
முடிச்ச இன்னைக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அண்ணன் sengottaiyan அவர்கள்.
ம்.
50 ஆண்டு
அவ்வளவு நம்பிக்கையா சார்? எது சார் அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து பெருந்திரள் கூட்டம் வந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குதா?
பெருந்துரல் கூட்டமாக இருக்கிற தலைமுடியும் அழகாகத்தான் இருக்கிறது. அதற்காக உதிர்த்து விட்டு செல்ல முடியாது.
ம்.
தலைமுடி இருந்தால்தான் தலைக்கு அழகு, கூட்டம் இருந்தால்தான் எங்கள் இயக்கத்திற்கே அழகு.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் நிறைய விஷயங்கள் பேசினார். குறிப்பாக திமுக எதிர்ப்பு பிரச்சாரமானது ஓங்கி ஒலித்தது அப்படின்னு கூட சொல்லலாம். நாங்கள் வந்து களத்தில் இல்லாதவர்களை பற்றி நாங்கள் பேசவே இல்லை. நான் யாரை மென்ஷன் பண்ணி பேசினாரு? நாம் தமிழரையா, அதிமுகவையா, பாஜகவையா? யாரை மென்ஷன் பண்ணி அவர் நான் இவங்கெல்லாம் என்ன ஆட்டத்திலே இல்லைன்னு சொல்றாரு?
<laughs> எதிரிகள் கலங்கடித்து போயிருக்கிறார்கள், கதிகலங்கி போயிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக ஒருத்தர், கொள்ளைப்புற செயலாளர் புகழேந்தின்னு ஒருத்தர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை நாட்டில் சூடு சொரணை இருக்கா?
ம்.
என் தலைவன் கேட்ட கேள்விகளுக்கு பதில சொல்லுங்கய்யா. பவானி சாகர் அணையிலிருந்து திறந்து விடப்படுகிற தண்ணீரும் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகிற தண்ணீரும் காவிரியும் மாயாரும் ஒன்றாக கலக்கிற கூடுதுறைக்கு பக்கத்தில் கூடி குழுமி இருக்கிற எங்கள் கூட்டத்தை பார்த்து பேசுகிறாங்க. உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லுவேன், எங்கள் தலைவர் தெளிவாக அறிவித்து விட்டு சென்றார், எதிரிகளை பந்தாடுவதுதான் எங்களுக்கு வேலைன்ட்டார்.
ம்.
இரண்டு எதிரிகளை ஒரே நேரத்தில் நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலைவனை நாங்கள் பெற்றெடுத்திருக்கிறோம். எழுதி வச்சுக்கோங்க, 2026 கொங்கு மண்டலத்தில் எங்கு பார்த்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி சட்டமன்ற உறுப்பினர்கள் படைசூழ சென்னை மாநகரம் குலுங்க இருக்கிறது. எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
45லிருந்து 56 தொகுதியிலே கொங்கு மண்டலம் எங்களுக்கு வெற்றி வாகை சூடுவதற்காக.
ம்.
இன்றைக்கு தலைவருடைய பேச்சு, எழுச்சி மிக பேச்சில் அப்படியே கதறீங்களே, பதறீங்களே, எதுக்குன்னு
ம். பாஜகவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே, ஏன் சார்?
ஏன் பேசணும்?
அவங்க மத்தியில் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, ஏன் அவங்கள அப்படி ஒன்று திமுக விமர்சனம் பண்ற அளவுக்கு பாஜக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் என்ன காரணம்?
பாஜக தமிழ்நாட்டில் இருக்கா?
அவங்க அதிமுக கூட கூட்டணியில் இருக்காங்கல்ல.
கூட்டணி இன்னும் உறுதி செய்யப்படல தெரியும். அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்கா.
ம்.
இடமே இல்லாதவர்களை பற்றி நாங்கள் ஏன் பேச வேண்டும்? நாங்கள் விளம்பரம் தேடி கொடுக்கணுமா அந்த போன்ற கட்சிகளுக்கெல்லாம்?
மத்தியில் ஆட்சியில் இருக்காங்களே அவங்க தானே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே அவங்க தானே.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, அவரே சொல்லிட்டார், நாங்கள் ரெண்டு எதிரிகளை களமாட காத்திருக்கிறோம்.
மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்களே. ம்.
தலைவர் யாரை ரெண்டு எதிரியாக சொன்னார்? பாஜக என்கிற எதிரியும் சொல்லிட்டார். கொள்கை எதிரி யார்?
ம்.
கொள்கை எதிரி யார் எங்களுக்கு?
பாஜக தான்.
அதிமுக எங்களுக்கு கொள்கை எதிரி, பாஜக தான் எங்களுக்கு கொள்கை எதிரி.
இருந்தாலும் தீய சக்தி திமுகன்னு பேசினவர் பாசிச பாஜகன்ற வார்த்தை வரலையே, அது ஒரு பெரிய விஷயமாக தானே பார்க்கப்படுகிறது.
பல முறை உச்சரிக்க வேண்டிய அது ஆரம்பத்தில் அவர் அழகாக சொல்லிட்டு கடந்து போயிட்டார்.
ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாநில மாநாட்டிலே அவர் வந்து யார் எவர்னு தோல் உரிச்சு காட்டிட்டாங்க. கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்தியாச்சு.
ம்.
இப்போ எங்களுக்கு டார்கெட் என்ன? தமிழ்நாடு.
ம்.
தமிழ்நாட்டில் யார் ஆண்டுக்கிட்டு இருக்கா?
ம். திமுக.
அப்போ யாரை நாங்கள் டார்கெட் பண்ண முடியும்?
ம்.
டார்கெட் பண்ணுறது எதனால் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். கொள்ளையடித்தவர்களை,
ம்.
வளங்களை சுரண்டியவர்களை, தன் வாரிசுகளுக்கு பதவியை கொடுத்து அழகு பார்த்தவர்களை, அதோடு மட்டும் அல்ல, நலத்திட்டங்களை அனைத்தையும் கேலிக்கூத்தாக வைத்திருக்கிற இந்த ஆட்சியாளர்களை
ம். ம். ம்.
அடித்து நொறுக்குகிற இடமாக இன்றைக்கு ஈரோடு மாநகரம் குலுங்கி இருக்கிறது என்றால், நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பொருட்டே இல்லை அவங்கெல்லாம், ஒரு பொருட்டே இல்லை. அப்புறம் ஏன் பேசுகிறீங்க எங்களை பற்றி?
ம்.
நாங்கள் தான் பொருட்டே இல்லை உங்களுக்கு. நாங்கள் இப்போ பேச ஆரம்பிச்சோன்னா நீங்கள் ஏன் கதறீங்கிறேன்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம், எங்கள் வேலையை நாங்கள் சரியாக செய்கிறோம். என்ன ஆட்சியில் அமர்ந்தவரா எங்கள் தலைவன் விஜய்? அதிகாரத்திற்கே இன்னும் வரவில்லை. ஆயிரம் ஆயிரம் இல்லை, லட்சோப லட்சம் தொண்டர்கள் இன்றைக்கு ஈரோடை மாநகரில் குலுங்கிய காட்சி நீங்கள் பார்த்தீங்கல்ல, எப்படி இருந்தது?
ம்.
அண்ணன் செங்கோட்டையனார் அவர்கள் மிக தெளிவாக, உன்னதமாக, தொண்டர்களின் உயிரை மதித்து மிக அற்புதமான நிகழ்வை இன்றைக்கு அரங்கேற்றம் செய்திருக்கிறார் ஈரோடை மண்ணில்.
ம். ம்.
அவரும் கர்சித்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். என் தலைவன் எம்ஜிஆரின் வழியில் நான் சொன்னாரே, புரட்சி தலைவருக்கு அடுத்து புரட்சி தளபதியை நான் பார்க்கிறேன் என்று சொல்லுகிற போது லட்சோப லட்சம் தொண்டர்கள் விண்ணதிர முழக்கமிட்டார்கள்.
ம். ஸோ எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜயை வந்து மக்கள் வச்சு பார்க்குறாங்க, அப்படி எடுத்துப்போமா?
அப்படித்தான் எடுத்துக்கணும் நீங்கள்.
ம்.
அந்த கேள்வியே தப்பானது.
ம்.
எம்ஜிஆர் விஜய் தான், விஜயும் எம்ஜிஆரும் ஒன்று தான், ரெண்டும் கலந்த ஒரே கலவை.
ம். இது சினிமா துறைன்றது ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு அது எம்ஜிஆர் விஜய்னு நம்ம கம்பேர் பண்ண முடியுமா சார்?
எம்ஜிஆர் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் எப்படி தன் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் தொண்டர்களுக்கு எண்ணிலடங்கா பணிகளை செய்தாரோ, அதே போல தலைவர் விஜய் அவர்களும் 1993 பால்பன் திட்டம் முதல் பள்ளி குழந்தைகளுக்கு உதவி செய்கிற வரை, ஏன் பள்ளிக்கூடங்களை அமைத்து கொடுப்பது வரை, அற்புதமான செயல்களை தன் சொந்த உழைப்பால் இந்த தேசத்திற்கு வாரி வாரி வழங்கியிருக்கிற வள்ளல் பெருந்தகை எம்ஜிஆரை போல.
ம். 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 சார். எம்ஜிஆர் வந்து ஒவ்வொரு கிராமமாக போய் ஒவ்வொரு மக்களையா போய் கட்டி அணைச்சு அவங்க கூட நின்னவர் சார். இவர் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறாரே சார், பனையூரை விட்டே வெளியில் வரலையே சார்.
இப்போ ஈரோடு அப்படி
ஆறுதல் சொல்லணும்னா கூட நம்ம தானே போய் ஆறுதல் வாங்கிட்டு வர வேண்டிய நிலைமையில இருக்கு.
இப்போ ஈரோடை விட்டு ஈரோட்டுக்கு வந்தார், வீட்டை விட்டு வெளியில் வராமல் வந்தார்.
ம்.
என்ன கேள்வி வைக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன் ஆறுதல். நான் என்ன கேட்குறேன்னா,
இல்லை ஒரு துப்புரவு பணியாளர்கள் போராட்டமாக என்ன வந்து பாருங்க, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா என்ன வந்து பாருங்க, நிவாரணம் எங்கள் வீட்டில் வச்சு தரேன். கரூர் சம்பவமா வாங்க நான் வந்து ஆறுதல் தரேன். இப்படி தானே போய்கிட்டு இருக்கு.
இந்த ஆட்சியாளர்களையும் இந்த ஆட்சியில் பங்கு பெறுகிற காவல்துறையும் நம்ப முடியாமல் தன் உயிருக்கு உழை வைத்து விடுவார்கள்.
அப்புறம் இன்னைக்கு ஈரோட்டுக்கு எப்படி வந்தாரு?
பாதுகாப்பு தமிழக வெற்றி கழகத்தினுடைய காவல்படை பாதுகாப்பில் வந்தார். தெரியுமா உங்களுக்கு? அது இல்லை, எங்களுக்கு நம்பிக்கை தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற எந்த காவல்துறையும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அப்போ போலீஸ் மேலே நம்பிக்கையே இல்லை உங்களுக்கு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவே இல்லைன்றீங்களா? ம்
எப்படி கொடுப்பாங்க? கரூர் விஷயத்தில் காவல்துறை இன்னைக்கு வரை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது சிபிஐ விசாரணையில் உண்மையிலே வெளியில் வரும். நீங்கள் கொஞ்ச நாள் பொறுத்துருங்க.
ம்
இவர்கள் ஆடிய ஆட்டத்தை தோலுரிப்போம் நாங்கள். கொஞ்சம் நஞ்ச ஆட்டம் ஆடி இருக்கு காவல்துறையை சேர்ந்த சில பொறுக்கிகள்.
ம்
9 போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது காவல்துறை மீது. வெக்கமல்ல? ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியது தானே.
ம்
பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை தர மறுக்கிற அரசு இது. இலவச பயணச்சீட்டு என்று கேலி கூத்தாக இலவசம் இலவசம் என்று மக்கள் வரிப்பணத்தை கொடுத்துவிட்டு நீங்கள் இலவசம் என்று சொல்லுகிற கேவலமான வார்த்தையை பயன்படுத்துகிற போது என் தலைவர் இன்றைக்கு ஈரோட்டில் ஓப்பனாக உடச்சிட்டார். என்னையா இலவசம்?
ம்
என்ன உங்கள் ஆத்தா விட்டு அப்பா மட்டும் சொத்தை கொடுத்தீங்களா என் மக்களுக்கு? என் மக்களின் வரிப்பணத்தை கொடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டிருக்கிறாரா இல்லையா?
ம்
அதை பற்றி கேள்வி கேளுங்க, அதை பற்றி பேசுங்க. நலத்திட்டங்கள் என்கிற பெயரில் கொள்ளையடிக்கிறதை குறிக்கோளாக வைத்திருக்கிற கொள்ளை கூட்டம் இவர்கள். கொள்ளைவாதிகள், கொள்கைவாதிகள் அல்ல. பெரியாரின் பெயரை சொல்லி கொள்ளையடிக்கிற கூட்டம்.
ம்
அதைத்தான் எங்கள் தலைவர் சொன்னார். பெரியாரின் பெயரை நான் இப்பொழுது சொல்கிறேன், என் தலைவன் சொன்னதை விட
ம்
அவர் இன்னொன்றையும் அவர் சொல்லியிருப்பார் என்றே நான் கருதுகிறேன். சொல்லியிருக்க வேண்டும். அண்ணாவின் படத்தை போடுவதற்கு கூட உங்களுக்கு அருகதை கிடையாது. ஏன்? புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை போடுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் இவர்களுக்கு கிடையாது. சனாதனத்தின் மொத்த உருவமே திமுக தான் தமிழ்நாட்டில்.
ம்
இன்னும் ஆதிக்க சுடுகாடுகளும் ஆதி திராவிடர் சுடுகாடுகளும் தனித்தனியே கிடக்கிறது. சேரிகள் என்று பெயர் சூட்டப்பட்டு கிடக்கிறது. வெக்கமல்ல உங்களுக்கெல்லாம் சமூக நீதி பேசுறதுக்கு? அதைத்தான் என் தலைவன் ஈரோடை மாநகரில் உங்களுக்கு சொல்கிறேன். ஈரோட்டு கிழவன் அணிந்திருந்த கண்ணாடியையும் கைத்தடியையும் வாங்குவதற்காக ஈரோடு மாநகர் சென்றார். தந்தை பெரியார் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலும் அந்த உன்னத இரு பொருட்களையும் ஒப்படைத்திருக்கிறார் விஜயிடம். எங்கள் கொள்கை தலைவன் விஜய் அவர்கள் மிக பிரமாண்டமாக.
ம்.
நான் என்ன கேட்குறேன், ஏன் இவ்வளோ கூட்டம் கூடணும்? உங்களுக்கு குடிச்சா சரக்கடிக்க கூடியிருக்கலாம், பிரியாணி சட்டியை கவுத்து விட்றதுக்கு கூடியிருக்கலாம்.
ம். ஒரு நடிகரை பார்க்க கூடியிருக்காங்க அப்படின்றாங்க. பெரும்பாலும் அவர்கள் இன்னும் ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க, இன்னும் தொண்டர்களாக மாறவில்லை.
ஏன் துணை முதலமைச்சர் நடிகர் தானே? துணை முதலமைச்சர் நடிகர் தானே?
ம்.
அவர் வந்தார், அவருக்கு இவ்வளவு கூட்டம் வந்துச்சா? பேசுங்க அதை. ஏன் ஸ்டாலின் நடிக்கவில்லையா படத்தில்? அவரும் ஒரு நடிகர் தானே.
சார், விஜய் அவர்கள் அந்த அளவுக்கு வந்துட்டு உதயநிதியும் ஸ்டாலினும் அந்த அளவுக்கா சார் நடிச்சிருக்காங்க?
ஏன் நடிக்கலை?
ம்.
ஏன் நடிக்கலை? நடிக்க வேண்டியது தானே.
ம்.
ஏன் உதயநிதி நிறைய படங்களை நடிச்சிருக்கிறார், இன்னும் நடிக்க வேண்டியது தானே? ஏன் நடிக்கலை? மக்கள் ஏற்க தயாராகலை உங்களை, ஆகையால் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்கள் தலைவன் இன்னும் ஜனநாயகத்துக்கு பிறகு நடித்தா கூட ஏற்றுக்குவான் மக்கள்.
ம்.
அதுதான் என் தலைவனுக்குள்ள முகமே. ஆக இவர்கள் திட்டமிட்டு தமிழ்நாட்டை சுரண்டி கொடுத்த கூட்டமாக இருப்பதால் ஓரங்கட்ட வேண்டிய இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு தலை தோங்கி தமிழ்நாட்டு வீதிகளில் வலம் வரத் தொடங்கியிருக்கிறது என்றால் ஒரு கூட்டத்துக்கு லட்சம் பேர் கூட்டுறது எங்க கூட்டுங்களே பார்ப்போம்.
ம். ம்.
பொய்யா சொன்னீங்களே, திருவண்ணாமலையில் 1.5 லட்சம் பேர் கூடினாங்க. டேய், அரங்கத்திற்குள்ளேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன்,
ம்.
60 பகுதிகள் 8 பெட்டிகள் உள்ளடக்கிய பெட்டிகளை உருவாக்கினார்கள். ஒரு பெட்டிக்கு 50,000 பேர், 35,000 பேர் கூடுகிற அளவுக்கு 7 பெட்டிகள் 8 பெட்டிகளை ஒதுக்கினார்கள். ஒரு பெட்டி மகளிருக்குன்னே தனியாக ஒதுக்குனாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
நிரம்பி வழிந்தது. வழிகாட்டு பதாகைகள் ஆங்காங்கே, வாகனங்கள் நிறுத்தும் இடம், மக்கள் செல்லும் இடம், கழிவறைக்கு செல்லும் வழி, குடிதண்ணீர் இருக்கும் இடம், எவ்வளவு முன்னேற்பாடுகள் நீங்கள் செஞ்சீங்களா?
ம்.
பிரதான நுழைவாயில் 1, துணை பிரதான நுழைவாயில் 4, வெளியேறுவதற்கு 14 வழி அமைச்சிங்களா நீங்கள்லாம்?
ம். ம்.
83 சட்ட விதிகளை கொடுத்தீங்களே, புதுசு புதுசாக சட்டம் எழுதுறீங்களே தவெகவிற்கு. 43 தகுதிகள் வேண்டும் சொன்னீங்களே, எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கி இன்றைக்கு எங்கள் தம்பிமார்களும் தங்கைகளும், ஏன் எங்கள் உறவு முறைகளும் இன்றைக்கு உன்னத தலைவனை ஈரோடுக்கு காண வந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய சிறப்பு.
ம்.
அடிக்கடி காவல்துறை விட்டு அறிவுறுத்தல் வேற எங்களுக்கெல்லாம்.
ம்.
அடுத்து
இவ்வளவு கெடுபிடிகள் வச்சுமே இன்னைக்கு உயரத்துல ஏறி நின்னாரு, கோபுரத்துல ஏறி நின்னாரே ஒருத்தர்.
ஆர்வ மிகுதி எல்லாருக்கும் வரும் தான், புரியுதுங்களா?
ம்.
அதில் யாராவது ஒருத்தர் ஆசைப்பட்டு அல்லது தன்னை மறந்து ஏறுகிறவன்லாம் நிறைய பேர் இருப்பான். எல்லாருக்கும் ஒரே மனநிலை வராது. அப்படி இருந்தும் கூட அவனை இறங்க வச்சு அவனுக்கும் முத்தம் கொடுத்த தலைவன் என் தலைவன்.
ம்.
அதை நீங்கள் உணரணும் முதல்ல. ஒன்று, 110 அடி நீளம் கொண்ட அறைகள்,
ம்.
60 அடி அகலம் கொண்ட அறைகள், 60 சிசிடிவி கேமராக்கள்.
ம்.
அதை தயார் நிலைப்படுத்துகிற ஒழுங்கு கூடம் 200 இடங்கள், 20 இடங்களில் கழிவறை கூடங்கள்,
ம்.
1800 காவலர்கள், மரியாதைக்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் சுஜதா அவர்கள் தலைமையில். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். மிக சிறப்பாக ஈரோட்டில் நீங்கள் இந்த வேலையை செஞ்சிருக்கிறீங்க என்பது நாங்கள் பாராட்டுகிறோம். 80 ஏக்கர் நிலப்பரப்பு மொத்தம்.
ம்.
ஆனால் 10 ஏக்கர் நிலப்பரப்பில் தான் மக்கள் உள்ள, மீதம் 70 ஏக்கர் நிலப்பரப்பும் நிரம்பி கிடந்தது.
ம்.
மக்கள் வெள்ளம் வெளியில். 72 மருத்துவர்கள்,
ம்.
120 செவிலியர்கள். நீங்கள்லாம் உருவாக்கி பார்த்தீங்களா? அதெல்லாம்
ம்.
தவெக தொண்டர்கள் 10,000 பேர் உள்ளே நிற்கணும். 25,000 பொதுமக்கள் நின்று பார்க்கக்கூடிய வசதி. இவ்வளவு பிரமாண்ட மாநாட்டில் லட்சம் பேர் கூடியிருக்கிறார். 35,000 பேர் இல்லை, உள்ள 35,000 பேர், வெளியில் லட்சக்கணக்கில்.
ம்.
அதை விட இன்னொன்றும் நடந்தது. கோவை விமான நிலையத்தில் இறங்கிய தலைவர் அவர்கள் சுமார் 1.5 மணி நேர மகிழுந்து பயணமாக ஈரோடை மாநகரை தொடுகிற போது லட்சோப லட்சம் மக்கள் சாலையின் இருபுறங்களிலும் கையசைத்து அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து மலர்கள் தூவி மகிழ்ச்சி ஆரவாரத்தை செய்கிற மக்கள் வெள்ளம். இப்போ எழுதிக்குங்கோ, 2026 தலைவர் விஜயின் கையசைவால் Sengottaiyan அவர்கள் ஏற்பாட்டில் ஜெயின்சார்ஸ் கோட்டையும் தயாராக இருக்கிறது என்பதை பறைசாற்றுகிற விதமாக எங்கு பார்த்தாலும் கொங்கு மண்டலத்தில் சிவப்பும் மஞ்சளும் கலந்த கொடி வானுயர பறப்பதை கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம். இதில் அவர் பேசும்போது ஒரு விஷயம் வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அண்ணாவையும் வந்துட்டு எம்ஜிஆரையும் வந்துட்டு யாரும் வந்து உரிமை கொண்டாட முடியாது, அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர், அவங்கள நாங்கள் எடுத்துக்குவோன்ற மாதிரி பேசினார். குறிப்பாக மேடையிலேயே வந்துட்டு அம்மையார் ஜெயலலிதாவை பற்றியும் புகழ் பாடியிருந்தார். இது எதுக்காக Sengottaiyan வந்து அதிமுகவில் வந்து இங்கே வந்திருக்கிறார், அதிமுகவுடைய வாக்குகளை வந்து பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கம் அப்படின்றாங்களே, உண்மையா அது? அதிமுக நோக்க ஓட்டுகளை பெறுவதற்காக ஜெயலலிதா புகழ் பாடினாரா?
எம்ஜிஆரும் அண்ணாவின் தொண்டர்களும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று மனம் பரப்பிய தலைவன் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா. அந்த கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்ட தலைவர் விஜய் அவர்கள் லட்சோப லட்சம் தொண்டர்களை தனதாக்கி கொண்ட என் தலைவனை உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆர் அவர்களை நெஞ்சுயர ஏற்றுக்கொண்ட தலைவன் விஜய் அவருடைய தொண்டர்களை அரவணைக்க வேண்டும், அவர்கள் தொண்டர்களை அனாதையாக்கிவிடக்கூடாது.
ம். ம்.
பெருந்தகை பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய கொள்கை முழக்க தொண்டர்களை தெருவில் விடக்கூடாது என்பதற்காக அண்ணாவின் தொண்டர்களையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய தொண்டர் படையையும் எந்த விதத்திலும் இந்த மண்ணிலிருந்து அகற்றிவிடக்கூடாது என்கிற ஆழமான சிந்தனையோடு தான் இன்றைக்கு பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் தன் இதயத்தில் ஏந்தி
ம். ம்.
வரவேற்க காத்திருக்கிறார் அத்தனை பேரையும். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அனாதையாக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழலில் பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் பேச்சுக்களையும் கூற்றுகளையும் கொள்கைகளையும் குழி தோண்டி புதைத்த ஒரு இயக்கத்தை அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிற கொள்கை பிரகடனங்களை தனதாக்கி கொண்டு தன் பின்னால் வாருங்கள் எம்ஜிஆரும் அண்ணாவின் தொண்டர்களும், நாம் அரவணைத்து ஒன்றாக பயணிப்போம் தமிழ்நாட்டில் என்று சொல்லுகிற விதத்தில்தான் எங்கள் கொள்கை முழக்கத்தின் தலைவர் பெரியாருடைய பேரன்களாக இருக்கக்கூடியவர்கள் என்னமோ சொன்னாங்க புது வார்த்தையை திருவண்ணாமலை இல்லைன்னா இளம் பெரியாரா,
ம்.
வெக்கமல்ல உங்களுக்கெல்லாம். வாழும் பெரியாராக இன்றைக்கு ஈரோடை மாநகரில்
ம்.
கண்ணாடியையும் கைத்தடியையும் இரவலாக வாங்கிய என் இனமானத்தினுடைய தலைவனாக இன்றைக்கு பரிணமித்திருக்கிற
சரி, ஜெயலலிதாவை ஏன் புகழ் பாடினாங்க? எனக்கு அதுக்கு பதிலே வரலையே சார். ஏன் ஜெயலலிதாவை புகழ் பாடணும்?
ஜெயலலிதாவை என்ன ஜெயலலிதாவை பற்றி புகழ் பாடினாங்க?
ம்.
அவருடைய திட்டங்கள் வரவேற்கக்கூடிய திட்டங்கள்லாம் இருந்துச்சு தெரியுமா?
ம். ஏன் கருணாநிதி அந்த அளவுக்கு எதுவுமே வரவேற்கக்கூடிய திட்டங்கள் எதுவுமே பண்ணவே இல்லைங்களா?
இலவச தாலிக்கு தங்கம் என்ன பண்ணியிருக்கிறாரு? கொள்ளையடிக்கிறது தான் திட்டம், வேற என்ன
ஒண்ணுமே ஒரு திட்டம் கூட அவரால் பண்ணவே இல்லைங்களா?
திட்டம் போட்டாங்க?
ம்.
கொள்ளையடிக்கிற திட்டத்தை போட்டாங்க, வேற என்ன செஞ்சாங்க?
ஒரு திட்டம் கூட போடவே இல்லை.
என்ன உருப்படியாக நடந்திருக்கு?
இலவச பஸ் பாஸ் எல்லாம் மாணவர்களுக்கு கொடுத்தாங்களே, அந்த ஒரு திட்டம். நெக்ஸ்ட் வந்துட்டு மாநகர பேருந்துகள்லாம் இயக்குனாங்களே, மாநகர பேருந்துகள் மீன்ஸ் அதாவது இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்துட்டு பப்ளிக்காக கொடுத்தாங்க, பப்ளிக் செக்டராக மாற்றினாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு திட்டமாக தெரியலையா?
இலவச இது என்னது எனக்கு புரியவே இல்லை. மக்கள்
இலவச மின்சாரம் விவசாயிகளுக்காக கொடுத்தாங்களே, அது ஒரு திட்டமாக தெரியலையா உங்களுக்கு?
நான் என்ன சொல்கிறேன்னா, இது மக்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கிறது. யார் வந்தாலும் அதை செய்வாங்க. கருணாநிதி தான் வந்தால் செய்யணுங்கிறது கிடையாது, ஒரு விஷயம். ரெண்டாவது, தாலிக்கு தங்கத்தை மூழ்கடித்தவர்கள் இவர்கள்.
அது மாதிரி தான் பசங்களுக்கு வந்துட்டு 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்களே சார், மேலே படிங்க.
எதுக்கு? என்ன எதை எல்லா மாணவனுக்கும் கொடுக்குறாங்களா? எத்தனை மாணவர்களுக்கு கொடுத்துருக்காங்க? இப்போ கடைசி 4.5 ஆண்டுகள் முடித்து நக்கிக்கிட்டு போனதுக்கு பிறகு இப்போ லேப்டாப் வேறு கொடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க கொள்ளையடிக்கிறதுக்கு. இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? மகளிருக்கு இலவசம்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் பயணச்சீட்டை கிழிச்சு கொடுக்குறீங்க? ரோலில் கொள்ளையடிக்கவா?
ம்.
அந்த பேப்பர் ரோலில் மிஷினில் கொள்ளையடிக்கவா? உடைய திட்டங்கள் அனைத்தும் கொள்ளை. ஆற்றுல கொள்ளை, அணையில் கொள்ளை, சாலையில் கொள்ளை, எதில் கொள்ளை இல்லைன்னு சொல்கிறீங்க?
ம்.
அதற்காகத்தான் இந்த ஆட்சியை, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை ஒழிய இது திராவிட ஆட்சி அல்ல.
ம்.
உண்மையான திராவிட ஆட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு தலைவர் விஜயால் மட்டும்தான் முடியும் என்பதை இன்றைக்கு ஈரோட்டு கிழவனிடத்தில் சத்தியமாகிக்கிட்டு வந்திருக்கிறார். சும்மா இல்லை அதெல்லாம். ஆக இது பொதுக்கூட்டமாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மாபெரும் மாநாடாக அமைந்தது தான் மக்களுக்கு பெரிய சந்தோஷம்.
எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது அணி அப்படிங்கிறது சாத்தியப்படவே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணி ஒன்று ஆரம்பிச்சு அதுவும் வந்துட்டு பெரிய அளவில் சோபிக்கல. திமுக அதிமுக அப்படின்ற ஒரு இரு பெரும் கட்சிகள் தான் ஆளுமையாக இருந்திருக்கு. காங்கிரஸ் இருந்தாங்க, காங்கிரஸுக்கு பிறகு இப்போ திமுக அதிமுக அப்படின்ற கட்சி தான் இருக்குது. இப்போ தவெக வந்துச்சு அப்படின்னா அது மூன்றாவது அணியாக கருதப்படுமா, அல்லது வேற ஏதாவது கூட்டணி கூட இணைந்து இருபெரும் கட்சிகளாக மாறும்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல நீயே தவெக தான், இது என்ன மூன்றாவது அணின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இப்போ அதிமுக நீங்க எதிர்கட்சியாக கூட நீங்க மதிக்கலையா?
அந்த இயக்கத்தை நாங்கள் மதிக்கிறோம். யார் இல்லைன்னு சொன்னால் எதிர்கால போட்டியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் களத்தில் நிற்கும் என்பதை சூசகமாக தலைவர் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
திமுக போட்டியிலே இல்லை, எழுதி வச்சுக்கோங்க. கூட்டணி உடைகிறது, தை பிறந்தால் வழி பிறக்கும்.
ஓ, காங்கிரஸ் பேசிட்டு இருக்காங்கன்னாங்களே, ஒருவேளை திமுகவுல இருந்து காங்கிரஸ் அப்படியே வெளியில வருதோ?
அங்கே யாரும் நிற்க மாட்டாங்க, அங்கே யாரும் நிற்க மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் இவர்கள் அடித்த கொள்ளை கூட்டணி கட்சியில் எல்லாம் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
விரைவில் அந்த கூட்டணி உடையும். 22.6% வைத்திருக்கிற திமுக போட்டியிலே இல்லை, எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
ஆகையால் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எம்ஜிஆரின் கொள்கைகளை பிரகடனப்படுத்த வருகிற தலைவர் விஜய் அவர்கள் கண்டுபிடித்த தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போட்டி அமைய இருக்கிறது எதிர்காலத்தில்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு இயக்கம் போட்டியிலே இல்லைங்கிறத எழுதி வச்சுக்கோங்க.
ஓ, இந்த காம்படிஷன்ல இல்லைன்னு சொன்னது வந்து திமுகவை தான் சொல்லியிருக்காரு அவரு.
நிச்சயமாக எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் ஒன்றுமே இல்லாத கட்சியாக அந்த தீய கட்சியை உருவாக்கி காட்டினார்களா இல்லையா? தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லை போ அப்படிங்கிறது இதில் வச்சாங்களா இல்லையா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற போது 13 ஆண்டுகள் வனவாசம் போன கட்சி அந்த கட்சி, அந்த தீய சக்திகளுடைய கட்சி.
ம்.
அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற போது 10 ஆண்டுகள் வனவாசம் போன கட்சி. தற்பொழுது விஜய் வந்திருக்கிறார். நீ வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு வனவாசம் தான், எழுதி வைத்துக்க.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.